பெண் குழந்தை பிறந்தால் ரூபாய் ஐம்பதாயிரம் வைப்புத் தொகை. தமிழக அரசின் இந்த திட்டம் பற்றி தெரியுமா? தமிழ்நாடு முதலமைச்சரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட தம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டமானது பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரமளித்தல் மூலம் பாலின பாகுபாட்டை தடுப்பதை நோக்கமாக கொண்டிருப்பதாகும். பெண் குழந்தைகள் பள்ளிகள் சேர்க்க மற்றும் தக்க வைத்தலை ஊக்குவித்தல் மற்றும் குறைந்தபட்ச இடைநிலை வரையிலான கல்வியை உறுதி செய்வதையும் இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தையின் பெயரில் நிலையான வைப்புத் தொகையான ரூபாய் ஐம்பதாயிரம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்புத் தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருப்பின் அப்பெண் குழந்தைகளின் பெயரில் நிலையான வைப்புத் தொகையான தலா ரூபாய் இருபத்தைந்தாயிரம் தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வைப்புத் தொகை ரசீது நகல் பெண் குழந்தைகளின் குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறது. மேற்கூறிய வைப்புத் தொகை ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒருமுறை புதுப்பிக்கப்பட்டு பதினெட்டு வயது நிறைவடைந்தவுடன் வட்டியுடன் சேர்த்து முதிர்வுத் தொகை பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இந்த பலனை பெற பெண் குழந்தைகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும். இவ்வாறு முதிர்வு தொகையானது பெண் குழந்தைகளின் உயர்கல்வியை தொடர உதவும். பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடுகட்ட ஆறாவது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக ரூபாய் ஆயிரத்தெட்டு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்காக ஆண்டு வருமான வரம்பு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரில் ஒருவர் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யும் வயது உச்சவரம்பு நாற்பது வயதாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.